Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இட்லியை வச்சுட்டு நமக்கு இட்லினாலே டக்குன்னு நமக்கு உப்புமா ஞாபகம் தான் வரும். இந்த மாதிரி கூட நமக்கு இன்றைக்கி கட்லெட் ரெசிபி செஞ்சு கொடுக்கலாங்க. இன்றைக்கி நான் வீடியோவில் எப்படி செஞ்சேன்னா அதை மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக அருமையாக இருக்குங்க. இப்போ இருக்கிற குட்டீஸ், வீட்டில் இருக்கிற குட்டீஸ்களுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சுட்டு நமக்கு ஒரு 2 இட்லி 3 இட்லி பேலன்ஸ் ஆகிட்டாலே என்ன செய்யறது, நமக்கு உப்புமா தான் செஞ்சு கொடுப்போம். இந்த மாதிரி இன்றைக்கி நான் செய்கிற மெத்தடில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா மொறு மொறுன்னு நல்லா சாப்பிட்டா டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனலும் தேவிஸ் கிச்சன் சேனல் இருக்குங்க. அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் லஞ்ச் காம்போ டின்னர் ரெசிபி கொடுத்துட்ருக்கேன், அதையும் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இதில் நான் 2 இட்லி எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம உதுத்து போட்டுக்கிறலாம். இதையுமே நம்ம நல்லா உதுத்துக்கிறலாம். இப்போ இட்லியும் உதுத்து எடுத்தாச்சு. 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். ஒன்று கைட்டை மசிச்சு விட்டுக்குங்க, இல்லைன்னா சீச்சி போடனாலும் போட்டுக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கும் நம்ம மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சமாக கட் பண்ண எவ்வளோ பொடியாக வெங்காயம் கட் பண்ணணுமோ அவ்வளோ பொடியாக வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு இடித்தது, கொஞ்சம் மல்லி இலை, உப்பு தேவைக்கு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இப்போ இதெல்லாம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கட்லெட் பிடிச்சாச்சு. இப்போ எண்ணெயில் போட்டுக்கலாம். அதிக எண்ணெய் இல்லாமல் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி தவா ஃப்ரை மாதிரி பண்ணிக்கலாங்க. போட்டோடனே திருப்ப வேண்டாம். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கும் வெந்தது தான். இட்லி நம்ம ஏற்கனவே வேக வச்சு இந்த மாதிரி இட்லி நமக்கு பேலன்ஸ் இருந்தால் இந்த மாதிரி நமக்கு இட்லினாலே நமக்கு டக்குன்னு உப்புமா தான் ஞாபகம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம் குட்டீஸ்களுக்கு. சாயந்தரம் நேரம் நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸாக கூட நம்ம செஞ்சு தரலாங்க. எந்த பக்கமும் வேகட்டும். இப்போ நமக்கு கட்லெட் ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான கட்லெட் ரெசிபிங்க. இப்போ நம்ம எடுத்துக்கிறலாம்.
இதே போல் இருக்கிறதையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. நீங்களும் இதே போல் இட்லி இருந்தால் சட்டுன்னு யோசிக்காமல் இந்த மாதிரி நம்ம எப்பயுமே இட்லினால டக்குன்னு உப்புமான்னு தான் நமக்கு செஞ்சு விடணும். இந்த மாதிரி கட்லெட்டாகவும் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸில் செஞ்சு கொடுங்க. காலையில் பேலன்ஸ் இருந்தால் கூட இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க. வேஸ்ட்டும் ஆகாது உங்களுக்கு ஃபுட்டு. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப இப்போல்லாம் பிள்ளைங்க வீட்டில் இருந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். பின்ன நமக்கு இன்னொரு சேனல் தேவிஸ் கிச்சன்னு லஞ்ச் மனு சேனல் இருக்குங்க. அதில் டின்னர் காம்போ, லஞ்ச் காம்போ இந்த மாதிரி நான் போட்டுட்ருக்கேன். அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.